அமைதி, கருணை, அன்பு. உலகெங்கும் பரவிய புத்தரின் போதனைகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனித குலத்துக்கு ஒளியாக இருந்து வருகின்றன. அவரது ஞானம் காலங்களைக் கடந்து இன்றும் நம் வாழ்வின் சவால்களுக்கு வழிகாட்டுகிறது. இந்த அழியாத தத்துவங்கள் அமைதியான வாழ்வுக்கான பாதையை திறக்கின்றன. வரலாற்றின் பக்கங்களில் பொறிக்கப்பட்ட அவரது போதனைகள் ஒவ்வொரு தலைமுறைக்கும் உத்வேகம் அளித்து நிலையான அமைதியை நோக்கிய பயணத்திற்கு வழிகாட்டுகின்றன. அந்த ஒளியை தலைமுறைகளுக்கு பரப்பிய புனித தலங்களே புத்தர் விகாரங்கள். இவை ஞானத்தையும் அமைதியையும் போதிக்கும் வரலாற்றுச் சின்னங்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த விகாரங்கள் ஆன்மீக தேடலுக்கும் கல்விக்கும் கலாச்சார பரிமாற்றத்திற்கும் மையமாக திகழ்கின்றன. ஒவ்வொரு கல்லும் ஒரு கதையை சொல்கிறது. வாருங்கள், இந்த அமைதியான புனித தலங்களின் மகத்துவத்தை உணர்ந்து அதன் வரலாற்றில் மூழ்கிப் போவோம். பண்டைய நாளந்தா பல்கலைக்கழகம் வெறும் கல்விக்கூடம் மட்டுமல்ல. விகாரம் என்பது பிக்குகளின் தங்குமிடம் மட்டுமல்ல. அது ஒரு மாபெரும் அறிவு மையம், ஆன்மீக பயிற்சி பள்ளி மற்றும் மக்கள் ஒன்றிணைந்த சமூக புள்ளி. உலகெங்கிலும் இருந்து மாணவர்கள் ஞானம் தேடி வந்தனர். நாளந்தாவின் ஒவ்வொரு கல்லும் ஒரு பொற்கால வரலாற்றை பேசுகிறது. அசோக பேரரசர் கலிங்கப் போரின் கொடூரங்களுக்குப் பிறகு தனது மனதை மாற்றிக்கொண்டார். போரின் அழிவைக் கண்டு மனம் உருகிய அவர் கருணையின் பாதையை தேர்ந்தெடுத்தார். அவர் போரை துறந்து அகிம்சையையும் புத்த மதத்தையும் தழுவினார். நூற்றுக்கணக்கான விகாரங்களையும் தர்ம தூண்களையும் நிறுவி அமைதி மற்றும் தர்மத்தின் செய்தியை பரப்பினார். அசோகரின் ஆட்சி மனித குலத்திற்கு ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கியது. மியான்மரின் பகான் மன்னர்கள், இலங்கையின் தேவானம்பிய திச போன்ற உலக ஆட்சியாளர்கள் தங்கள் அர்ப்பணிப்பால் புத்த போதனைகளை தலைமுறை தலைமுறையாக பரப்பினர். அவர்களின் தொலைநோக்கு பார்வை ஆன்மீக பாரம்பரியத்தை நிலைநிறுத்தி உலகெங்கும் அமைதியையும் ஞானத்தையும் விதைத்தது. ஆப்கானிஸ்தானின் பாமியான் பள்ளத்தாக்கில் பெரும் புத்தர் சிலைகள் கம்பீரமாக நின்றன. 1100 ஆண்டுகளுக்கும் மேலாக அவை அமைதிக்கும் ஆன்மீகத்திற்கும் சாட்சியாக திகழ்ந்தன. ஒரு துயரமான நாளில் அவை அழிக்கப்பட்டாலும் அவற்றின் மகத்தான நினைவு உலக மக்களின் இதயத்தில் என்றும் நிலைத்திருக்கும். அமைதியின் அந்த அழியாத சின்னங்கள் ஒருபோதும் மறக்கப்படாது. புத்தர் விகாரத்தின் இதயம் தியானம், தர்மம், ஒழுக்கம். இவை வாழ்வின் ஆழமான வழிகாட்டிகள், ஒவ்வொரு நாளையும் செதுக்கும் சிற்பங்கள். இங்கு வரும் பிக்குகள் மட்டுமல்ல, பொதுமக்களும் அமைதியை தேடுகிறார்கள். மனதின் சலனங்கள் அடங்கி ஆன்மாவின் அமைதி இங்கு மலர்கிறது. ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு செயலிலும் நிம்மதி தவழும் ஒரு புதிய வாழ்வு தொடங்குகிறது. இன்றைக்கு புத்தர் விகாரங்கள் உலகின் ஒவ்வொரு மூலையிலும் பரவியுள்ளன. அவை வெறும் மத வழிபாட்டுத் தலங்கள் மட்டுமல்ல.
ஆன்மீக தேடலில் உள்ள அனைவருக்கும் இந்த மையங்கள் அமைதி மற்றும் ஞானத்திற்கான திறந்த கதவுகளாகும். அவை உலகளாவிய நல்லிணக்கத்திற்கான கலங்கரை விளக்கங்களாக ஒளிர்கின்றன, மனித குலத்திற்கு வழிகாட்டுகின்றன. புத்தர் பெருமான் உரைத்தார், அமைதி என்பது புறத்தில் தேட வேண்டிய ஒன்றல்ல, அது உள்மனதிலிருந்தே பிறக்கிறது. இந்த ஆழமான தத்துவம் நம் ஒவ்வொருவரின் உள்ளேயும் உறையும் நித்திய அமைதியை உணர்த்துகிறது. புத்தர் விகாரங்கள் அந்த உள்மன அமைதிக்கான பாதையை நமக்கு நினைவூட்டும் ஒளி கோபுரங்கள். அவை நம் ஆன்மாவை தட்டி எழுப்பி தியானத்தின் மூலம் நித்திய அமைதியை நோக்கி வழிநடத்தும் புனித தலங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.